ஐயா அவர் Stalin ஐயா, அவரு இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்க அப்பா பேரே படிச்சு தான் சொல்ல போறாரு. உங்க அப்பா தலைவர் கலைஞர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர் அவர்கள், கட்சி பேரே மறந்துடும். அதான் என் தம்பி கார்த்திக் தான் சொல்லுவான், இடும்பைவனம் கார்த்திக், நீங்க லீடர் இல்ல, நியூஸ் ரீடர். நீங்க பார்த்து பார்த்து படிச்சுட்டு இருக்கிறீங்க. மக்களின் பிரச்சனை மனதில் இல்லாத போது மக்களின் மனதில் நீங்க எப்படி இருப்பீங்க? என்ன இருக்குது உங்களுக்கு? உன் நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, இறங்கி போய் இப்பதானே கேக்குறீங்க. திடீர் திடீர்னு ஐயா Stalin உக்கு சந்தேகம் வந்துரு, இதுதான் நெல்லா வயல்ல, இதுதான் நெல்லா? ஓ, இதை நான் பார்த்தது இல்லையே. எது அரசியலா இருக்க முடியும் இவங்க செய்யறதா? ஐயா Stalin அம்மையார் ஜெயலலிதாவுடைய சொத்து பட்டியலை படிக்கிறார். அந்த திரையரங்கத்தை வாங்கி விட்டார்கள். வைத்தறிச்சல் என்ன, நம்ம வாங்கணும்னு நினைச்சா அதுக்கு முந்திட்டாங்களா? ரொம்ப நாளா கணக்குல வச்சிருந்தேன், முந்திட்டாங்க. சரி, வேற வேற பார்க்க வேண்டியதுதான். ஏய், பாதிக்கு மேல வித்துட்டியே, பாதிக்கு மேல சுரண்டிட்டியே. ஐயா Stalin என் தம்பியில் சொல்ற மாதிரி ஊர் ஊரா நடந்து போயிட்டு இருக்காரு. இந்த நாலு ஆண்டுகளை தான் இந்த நாட்டுல எல்லா பிரச்சனையும் வந்துட்டு தான் அவர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஐம்பது ஆண்டு கால பிரச்சனை, அவங்க அப்பா தொடங்கி வச்ச பிரச்சனை. என்னை கேக்குறான், நீ ஏன் இந்த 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 கருணாநிதியே இவங்களே ரொம்ப திமுகவை ரொம்ப திட்டுறீங்கன்னு. ஏய், வேர்ல விசா இருக்கும் போது அதை தாண்டா முதல்ல வெட்டணும், அத முதல்ல வெட்டணும். ஏய், செயலிதாங்கிற கிளை இருக்குல்ல, அதுக்கு வேற கருணாநிதி தானடா. ஏ, அறிவார்ந்த எனது மக்கள் முன்னாடி நான் கேட்கிறேன், உங்கள் அன்பு மகன் கேட்கிறேன், உங்கள் அருமை உடன் பிறந்தவன் கேட்கிறேன். ஐயா கலைஞர் மட்டும் ஐயா காமராஜரை போல, ஐயா கக்கனை போல இருந்திருந்தால் ஏது எம்ஜிஆர், ஏது ஜெயலலிதா, ஏது? நீங்களா ஜெயலலிதா முதலமைச்சராக்குனீங்க? ஆக்குனது கலைஞரும் அவர் மகனும்.